முதலாவதாக வேட்டியை மடிச்சுக்கட்டு திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். இரண்டாவதாக சக்கரக்கட்டி திரைப்படம் 2008ஆம் ஆண்டு வெளியானது. மூன்றாவதாக ஏஞ்சல் ஜான் எனும் மலையாள திரைப்படம் 2009ஆம் ஆண்டு வெளியானது. நான்காவதாக சித்து +2 திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியானது. ஐந்தாவதாக கண்டேன் திரைப்படம் 2011ஆம் ஆண்டு வெளியானது. ஆறாவதாக ஆயிரம் விளக்கு திரைப்படம் 2011ஆம் ஆண்டு வெளியானது. ஏழாவதாக அம்மாவின் கைபேசி திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியானது. எட்டாவதாக கதை திரைக்கதை வசனம் இயக்கம் திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. ஒன்பதாவதாக வாய்மை திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளியானது. பத்தாவதாக கோடிட்ட இடங்களை நிரப்புக திரைப்படம் 2017ஆம் ஆண்டு வெளியானது. பதினோராவதாக முப்பரிமாணம் திரைப்படம் 2017ஆம் ஆண்டு வெளியானது. பன்னிரெண்டாவதாக வானம் கொட்டட்டும் திரைப்படம் 2020ஆம் ஆண்டு வெளியானது. பதிமூன்றாவதாக பாவக்கதைகள் திரைப்படம் 2020ஆம் ஆண்டு வெளியானது. பதினான்காவதாக மாஸ்டர் திரைப்படம் 2021ஆம் ஆண்டு வெளியானது. பதினைந்தாவதாக கசட தபர திரைப்படம் 2021ஆம் ஆண்டு வெளியானது. பதினாறாவதாக முருங்கைக்காய் சிப்ஸ் திரைப்படம் 2021ஆம் ஆண்டு வெளியானது. பதினேழாவதாக ஸ்டோரி ஆஃப் திங்ஸ் திரைப்படம் 2023ஆம் ஆண்டு வெளியானது. பதினெட்டாவதாக ராவண கோட்டம் திரைப்படம் 2023ஆம் ஆண்டு வெளியானது.